பெரியவங்களுக்கெல்லாம் நல்லா சாஃப்டாகவும் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ராகி தோசை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு உலக்குக்கு ஒரு உலக்கு, இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு ராகி வந்து எடுத்து வச்சுக்கலாம். கேப்பன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு உலக்கு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பாட்டு அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து நம்ம கால் உலக்கு, கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து வெந்தயம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு 4லேருந்து 5 டைம் வந்து நல்லா வந்து கழுவிட்டு ஒரு 5 மணி நேரத்துக்கு நம்ம வந்து இதை வந்து ஊற வைக்கணும். இப்போ 5 மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா வந்து ஊறியிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து அரைட்டு நம்ம மிக்சியில் வந்து மாவு அரைக்கும்போது மிக்சியுமே வந்து சூடாகாது, நம்ம மாவுமே வந்து ரொம்ப சூடாகாமல் மறுநாள் தோசை மாவு வந்து நல்லா வந்து பொங்கி வரும்.
வாட்டர்
இப்போ நம்ம மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கையினாலேயே வந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா மாவு மேலெல்லாம் பொங்கி வந்து நல்லா சிகப்பு கலரில் ஒரு சுற்றிலுமே வந்து இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தோசை ஊற்றுறப்போ நம்ம எப்பயுமே நம்ம நார்மலாக வீட்டில் இந்த அரிசி மாவு தோசை ஊற்றுற மாதிரியே நல்லா வந்து நமக்கு வரும், சாஃப்டாகவே இருக்கும். அப்புறமா நம்ம பெரியவங்களுக்கு ஊற்றுறதா இருந்தோம் அப்படின்னா நம்ம சுற்றியுமே வந்து நல்லெண்ணெய் விட்டு நம்ம மூடி வச்சு நம்ம வந்து சுட்டு எடுத்தோம் அப்படின்னா தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ நம்ம வந்து அவங்க எப்பயுமே வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தோசை கேட்பாங்க இல்லையா, அதனால நம்ம வந்து நல்லாவே வந்து பெருசாக வந்து தோசை ஊற்றி குழந்தைங்களுக்காக நம்ம பெருசாகவே வந்து விட்டுட்டு அதில் வந்து நெய்யை விட்டு நம்ம சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இதே போல் ஒரு டைம் உங்கள் வீட்லேயும் ராகி தோசை அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக தோசை சூப்பராக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஈஸியான இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.